வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 24. ரூபா அழைத்ததும் அவளது பெற்றோர் எதுவும் தவறாக நினைத்து விட்டனரோ என்று பயந்து அழைப்பை எடுத்தவன் அஜயை பார்க்க, என்ன எதுக்கு பாக்குற, அங்க பேசுறா என்றான் அவன். ஹலோ, சொல்லு ரூபா என்றான் அமைதியாக. எங்க இருக்கீங்க சார்? காலையில போன் பண்ண ஆளை காணோம். காலையில போன ஆளை இன்னும் வரவே இல்லை. நைட்டு வீட்டுக்கு வந்துருவீங்களா, இல்ல எங்கேயும் பார்க் பெஞ்சில் படுத்து தூங்க போறீங்களா? அம்மா அப்பா கிளம்பிட்டாங்களா? இல்லையே, இங்கதான் இருக்கிறாங்க. நீங்க சீக்கிரம் வாங்க, டின்னர் ரெடி பண்றேன். அம்மா அப்பா உங்ககிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணலையே? எதுக்கு? இல்ல, நான் உன் கூட இருக்கிறத நீ அவங்க கிட்ட சொல்லல போல. காலையில அவங்க பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால என்ன, இப்போ தெரிஞ்சிருக்கும். ஏ லூசு, அவங்க எதுவும் தப்பா நினைச்சிட்டாங்களான்னு கேட்டேன். எனக்கு எப்படி தெரியும்? இது என்ன பதில் ரூபா? என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? என்கிட்ட எதுவுமே கேட்கலையே. என்னடி சொல்ற? இப்ப அவங்க எங்க? வீட்டுலதான். ரொம்ப யோசிக்காம கிளம்பி வாங்க என்று அழைப்பை துண்டித்தாள். என்ன மச்சான், எதுவும் பிரச்சனையா என்று அஜய் கேட்க, இவளை என்னால புரிஞ்சுக்கவே முடியலடா, படுத்துறாடா மனுஷனை. புரியுற மாதிரி பேசவே மாட்டியடா நீ. அவ புரியுற மாதிரி சொன்னா நான் ஏன்டா அப்படி சொல்றேன், கடவுளே என்று தலையை கோதியவன், நான் கிளம்புறேன்டா என்றான். எப்படி நைட்டு கதவை திறந்து வைக்கவா, மறுபடி வருவியா? தெரியலையே, எதுக்கும் நீ என் போன் காலுக்கு வெயிட் பண்ணு என்று சொல்லிவிட்டு வீடு வந்து சேர்ந்தான். அவன் அழைப்பு மணி அடித்த போது ரூபாவின் அப்பாதான் வந்து கதவை திறந்தார். அசடு வழிந்தபடி உள்ளே வந்தவன், ஹாய் ரூபா என்று கை காட்டிவிட்டு தனது அறைக்குள் நுழைய, டீ வேணுமா ஸ்ரீதர்? இப்பதான் நாங்க இஞ்சி டீ குடிச்சோம். இல்ல ரூபா, பசிக்குது, சமைக்கலாமா? குருமா செஞ்சுட்டேன், சப்பாத்தி தான் போடணும் என்று சொல்ல, அந்த தம்பி எதுக்கு தொந்தரவு பண்ற ரூபா, நான் சப்பாத்தி செஞ்சு தரேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க தம்பி என்று அவளது அன்னை சமையல் அறைக்குள் நுழைய ஸ்ரீதர் அவளை பரிதாபமாக பார்த்தான். ரூபா தோவலை குலுக்கிக் கொண்டு அவர் பின்னே சென்று சப்பாத்தி சுட்டு வைக்க நால்வரும் அமர்ந்து சாப்பிட்டு முடித்தனர். சாப்பிட்டு முடித்து அவளது அன்னை எல்லாவற்றையும் ஒதுக்கி வைக்க, விடுங்கம்மா நான் பாத்துக்கிறேன் என்று அவள் அவரை அனுப்பிவிட்டாள். ரூபா என்று அங்கே நுழைந்தவன் அப்போதுதான் சற்றே ஆசுவாசமாய் உணர்ந்து, தள்ளு நானும் ஹெல்ப் பண்றேன் என்று பாத்திரங்களை கழுவி வைக்க அவள் அடுப்பை சுத்தம் செய்து மீதி உணவை எல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைத்தாள். என்ன ஸ்ரீதர், பயமா இருக்கா? உன்னை பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களாடி? டீ சொல்லாதீங்க. அம்மா அப்பா எதுவும் சொன்னாங்களா? சொன்னாங்க. கல்யாணம் பண்ணணுமா, மாப்பிள்ளை பாக்குறாங்களாம். என்னது?
நல்லா தானே கேட்டுச்சு. நம்மளை பத்தி நீ சொல்லவே இல்லையா? என்ன சொல்லணும்? கொன்னுடுவே ரூபா. பார்த்து தெரியாத விஷயம் சொன்னா தெரிஞ்சிடுமா? சரி விடு, நான் பேசுறேன். என்ன பேச போறீங்க? நான் ரூபாவை லவ் பண்றேன்னு, கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அதுக்கு ரூபா முதல்ல ஓகே சொல்லணும். மூடிட்டு பாத்திரத்தை கழுவுடி என்றான் அவளை முறைத்தபடி. அன்று அவளது தந்தையும் தாயும் ஹாலில் படுத்துக்கொள்ள ஸ்ரீதரும் ரூபாவும் அவரவர் அறையில் படுத்து தூங்கினார்கள். அடுத்த நாள் விடிகாலையே எழுந்து ரூபாவின் அன்னை வீடெல்லாம் சுத்தம் செய்து குளித்து முடித்து பரபரப்பாக சமையல் வேலையில் இருந்தார். அவளது தந்தையோ வெளியே சென்று ஏதோ வாங்கி வந்து வைத்தார். ஸ்ரீதர் பொறுமையாக எழுந்து வெளியே வர வீடு தலைகீழாக மாறி இருந்தது. ரூபாவின் தந்தை ஹாலில் சில அலங்கார பொருட்களை எல்லாம் மாட்டி வைத்திருந்தார். என்ன அங்கிள், ஏதாச்சும் ஃபங்க்ஷனா என்று அவரை கேட்க, இன்னைக்கு ரூபாவுக்கு நட்சத்திர பிறந்தநாள் தம்பி என்று அங்கே வந்தார் அவளது அன்னை. ரூபா இன்னும் அறையிலிருந்து வெளியே வரவில்லை. ஓ, அவனுக்கு சொல்லவே இல்லையே. எனக்கு இங்கிலீஷ் மந்த் பர்த்டே தான் தெரியும், இந்த தேதி தெரியாது என்று புன்னகைத்தவன் அவருக்கு உதவிகள் செய்ய சற்று நேரம் பொறுத்து ரூபாவின் அறைக்கதவு திறக்கும் சத்தம் கேட்டு எதிர்ச்சையாக அங்கு திரும்பி பார்த்தான். பார்த்தவன் அப்படியே அசந்து விட்டான். அடர் சிகப்பு நிற ரவிக்கையும் சந்தன நிறத்தில் மலையாளிகள் கட்டும் பட்டு புடவையும் அணிந்து வர கண்ணெடுக்காமல் அவளைத்தான் பார்த்தான். ஹாப்பி பர்த்டே என்று சொல்ல அழகாய் சிரித்தபடி நன்றி சொன்னவள் தன் அன்னையிடம் சென்றாள். அவளை பார்த்து நெட்டி முறித்தவர் கோவிலுக்கு போய் வரலாம் என்று சொல்ல சரி என்று மட்டும் சொல்லிக்கொண்டு தந்தையிடமும் பேசிவிட்டு ஸ்ரீதரிடம் வர, உன் பர்த்டேன்னு சொல்லவே இல்ல. எனக்கே ஞாபகம் இருக்காது, அவங்க கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் தான் யோசிச்சேன். அறிவு ஜீவி. கோயிலுக்கு கூட்டி போறீங்களா ஸ்ரீதர்? அம்மா அப்பா கூட போலாம்ல? நீங்க நீ போயிட்டு வா, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு என்றான். அவள் பெற்றோரை அழைத்துக் கொண்டு அருகே இருக்கும் கோயிலுக்கு போய்விட்டு வந்தாள். ஸ்ரீதர் அதற்குள் அவளுக்கு ஏதாகிலும் பரிசு பொருள் வாங்கலாம் என்று கடைக்கு கிளம்பிவிட்டான். ஒரு கடிகாரம் வாங்கியவன் அதோடு கூட ஒரு கார்டு வைத்து, you have a special place in my heart that no one else could have. என் இதயத்தில் எவருக்கும் இல்லாத ஒரு சிறப்பான இடம் உனக்கு உண்டு என்று எழுதி லவ் you ரூபா என்று கையெழுத்திட்டு வைத்து வீட்டிற்கு வந்தான். அவன் திரும்பி வருவதற்குள் அவர்கள் மூவரும் வீடு வந்து சேர்ந்திருக்க, ஹாப்பி பர்த்டே ரூபா என்று அவளிடம் பரிசை கொடுத்தான். ஹே, என்ன கிஃப்ட் எல்லாம் பலமா இருக்கு என்று சிரித்தபடி வாங்கி கொண்டாள். அங்கிள், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான் ரூபாவின் தந்தையின் பக்கம் திரும்பி. சொல்லுங்க தம்பி என்று அவர் பார்க்க, நான் ரூபாவை விரும்புறேன். எப்போல இருந்துன்னு தெரியாது, பட் ரொம்ப நாளா. ஆனா ரூபா என்ன ஓகே சொல்லல. இப்போ ஒரு வாரமா இங்க அவ கூட சேர்ந்து இருக்கலாம்னு ஷிஃப்ட் பண்ணேன். சரிங்க தம்பி என்றார் எந்த சலனமும் இல்லாமல். மகளை சந்தேகிக்கவில்லை என்று அவரது பேச்சு உணர்த்த ஸ்ரீதருக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனால் ரூபாவின் முகமோ எப்ப மட்டும் நம்பிக்கை வருதா என்ன என்ற தோரணையை அப்பட்டமாக காட்டியது. தம்பி என்று ரூபாவின் அன்னை அழைத்தார். சொல்லுங்க ஆண்டி என்று அவர் பக்கம் திரும்ப, எங்க பொண்ணு என்ன முடிவெடுக்கிறாளோ அதுதான் எங்க முடிவும். உங்க போன் நம்பர் கொடுங்க. அவ தனியா இருக்கிறது இவ்வளவு நாள் பயமா இருந்துச்சு. இப்ப கூட நீங்க இருந்தா எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏதாச்சும் அவசரத்துக்கு உங்களுக்கு தகவல் சொல்லிக்கலாம் என்று அவனது அலைபேசி எண்ணை வாங்கி கொண்டார். பொதுவான காரியங்கள் குறித்து அதன் பிறகு சற்றே இலகுவாக அவனால் பேச முடிந்தது. ஸ்ரீதருக்கு பேசவா சொல்லித்தர வேண்டும்? ஆனால் ரூபாவின் பெற்றோர் தன்னை பற்றி தவறாக எண்ணிவிடக் கூடாதென்றே தயங்கினான். இப்போது அவர்களிடம் உண்மையை சொல்லிய பின்பு அவனது பேச்சுக்கள் எல்லாம் இயல்பாக மாறிப்போனது. அவர்களே ரூபாவை விடுத்து அவனுடன் பேசிக் கொண்டிருந்தனர். மாலையில் அவர்கள் இருவரும் கிளம்புவதாக சொல்ல, என்ன ஆண்டி அதுக்குள்ளே கிளம்புறீங்க என்றான். ஆனால் ரூபா அப்படியே தான் நின்றிருந்தாள். சொல்லு ரூபா என்று அவளை பார்க்க, அவங்களுக்கு ஊர்ல வேலை இருக்கும் ஸ்ரீதர், இன்னொரு நாள் வருவாங்க. இந்த முறையாச்சும் லீவுக்கு ஊருக்கு வாமா என்று அவளது தந்தை அழைக்க, பாக்குறேன் என்று எப்போதும் சொல்லும் பதிலே இப்போதும் சொன்னாள். நான் கூட்டிட்டு வரேன் ஆண்டி, நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க என்று அவன் சொல்ல, அவன் வார்த்தை கொடுத்த தைரியத்தில் அவர்கள் இருவரும் அன்று இரவு பேருந்திற்கு கிளம்பினார்கள். அவர்கள் சென்ற பின் ஸ்ரீதர் அவளை பிடித்துக் கொண்டான். அவங்க கூட கொஞ்சமாச்சும் ஃப்ரீயா பேசினாலும் ரூபா, ஏன் இவ்வளவு பிடிவாதம்? புரியல உனக்கு, உண்மையிலே புரியலையா? என்கிட்ட கூட அவங்க கொஞ்சம் பேசியிருக்கலாம், நான் சொன்னதை காது கொடுத்து கேட்டிருக்கலாம், என் வாழ்க்கை இப்படி இருந்திருக்காதுல்ல. எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுவாங்க, அப்படி நினைச்சுக்கோ. ஏன் நீ இங்க வந்து படிச்சு வேலை பார்த்து சுயமா நிக்கிறியே. ஒருவேளை அவங்க உன் பேச்ச கேட்டிருந்தாலும் படிச்சு முடிச்சதும் ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருப்பாங்க. நீ இப்படி சுயமா நிக்கிற பாத்திருக்க மாட்டாங்க, உன்னோட தன்னம்பிக்கையை பாத்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீ இவ்வளவு நாள் கொடுத்த தண்டனை போதாதா? அவங்களுக்கு நீ ஒரே ஒரு பொண்ணு தானே ரூபா, உன்னை விட்டு அவங்களுக்கு வேற யார் இருக்கா? உன் கோபத்தை கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணலாம்ல. அவங்க கஷ்டப்படுறத பார்க்க எனக்கு விருப்பம் இல்லதான், ஆனா நான் கஷ்டப்பட்ட அளவுக்கு அவங்களுக்கு நான் கஷ்டம் கொடுக்கல. அந்த வீட்டுக்கு என்ன கூப்பிடுறாங்க, நீங்களும் கூட்டிட்டு வரேன்னு சொல்றீங்களே. என்னோட வீட்டுல என்னோட ரூம்ல தான் அந்த பொறிக்கு என்ன நாசம் பண்ணா. அதே வீட்டுக்குள்ள எப்படி நான் திரும்ப போறது? நான் என்ன மனுஷியா இல்ல மரமா? அந்த ஊருக்கே போக பிடிக்கல, அதுக்கு மேல அதே வீட்டுக்குள்ள நான் எப்படி போவேன்? நீங்களாம் எப்படி அதை எதிர்பார்க்கறீங்க? எல்லாருக்கும் அவங்க அவங்க சொந்த வீடுனா என்னென்னமோ அழகழகான ஞாபகங்கள் இருக்கும். ஆனா எனக்கு இந்த கசப்பான ஞாபகம் தான் இருக்கு. அந்த வீட்டுக்கு நான் எப்படி போறது? இன்னும் அதே வீட்லயே இருக்கிறாங்க, சொந்த வீடு தானே, அங்கதான் இருப்பாங்க. நீ அதை சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சியா? இதெல்லாம் அவங்களுக்கே தெரிய வேணாமா? நம்ம பொண்ணு திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வந்தா அவளுக்கு எப்படி இருக்கணும்னு தோணாதா? அங்க போனாலே ஏதோ ஒரு ரூம்ல இருந்து எங்கேயோ ஒரு மூலையில இருந்து அந்த பொறுக்கி அசுர மாதிரி என்னை துரத்திக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். நைட்டெல்லாம் தூக்கம் வராது. இங்க தனியா தூங்கும் போது இருக்கிற நிம்மதி அங்க சுத்தி பெத்தவங்க இருக்கும் போது எனக்கு இருக்காது. அப்படிப்பட்ட இடத்துக்கு நான் கண்டிப்பா போகணுமா? சாரி ரூபா, நான் இதுவரை இப்படி யோசிக்கல. It's okay, அவங்களுக்கு தான் தெரியணும். நீங்க எதுக்கு சாரி சொல்றீங்க? Leave it.
என்னோட கிஃப்ட பாத்தியா? இல்ல, இனிமேதான் பார்க்கணும். என்ன வாங்குனீங்க? வாட்சா? ஏ, எப்படி கண்டுபிடிச்ச? ஆமா, பெரிய ராக்கெட் சயின்ஸ், சின்ன பாக்ஸ்ல அதான் இருக்கும், கெஸ் பண்ணேன். திறந்து பாரு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு என்று அதை எடுத்து வந்து கொடுக்க அவன் அருகில் அமர்ந்தவள் அதை பிரித்து பார்க்க அவன் எழுதி கையெழுத்திட்ட கார்டும் அதோடு இருந்தது. வாவ், நைஸ், ரொம்ப பிடிச்சிருக்கு என்று எடுத்து பார்க்க, thank me later, இப்ப வாட்ச கையில கட்டி காட்டு என்று சொன்னான். இடது கையில் அணிந்தவள் நல்லா இருக்கா என்று அவன் புறம் கையை நீட்டி காண்பிக்க, ஏதோ குறையுது என்றான் அவள் கையை பிடித்து பார்த்தபடி. என்ன குறையுது, அழகாதானே இருக்கு என்றாள் கேள்வியாக. இந்த விரல்ல நான் போட வேண்டிய மோதிரம் மிஸ்ஸிங் என்று அவளது மோதிர விரலை அழுத்த, நல்லா பேசுறீங்க என்று சிரித்தபடி கைகளை அவனிடமிருந்து விலக்கிக் கொண்டாள்.